வணக்கம் மக்களே, இன்னைக்கு கௌராவின் நூல் வரிசையில ஏழாவது புத்தகம் ஆன்மீக புத்தகம் தான் பார்க்க போறோம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்ச நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவாசகத்துடைய முதல் பாடல் நமக்கு தெரியும். ஏன்னா அதை வந்து அங்கங்க நம்ம பாடி கேட்டிருப்போம். மீத பாடல்கள் எங்க, மீத பாடல்களோட அர்த்தம் என்ன? உதாரணத்துக்கு மாதவிடாய் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம வீட்டுல இருக்கவங்களே மாதவிடாய்ன்ற வார்த்தை யூஸ் பண்ண மாட்டோம், தீட்டு அப்படின்னு தான் பேசுவோம். ஆனா கரு எப்படி உண்டாகுது இந்த பக்தி இலக்கியத்துல தமிழ்ல வந்து இருக்கு அப்படின்றதுக்கு வந்து உதாரணமா, மானிட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமிழ் கிருமி செருவினர் பிழைத்தும் ஒருமதி தான்றியன் இருமயிர் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமயிர் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களிற் பேரருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும்னு இப்படி தொடர்ந்து வருது. எப்படி வந்து இந்த கரு வந்து உண்டாகுது? நம்ம பீரியட்ஸ் பிளட் இருக்கு இல்லையா, அதை வந்து இம்பியூர் பிளட் தீட்டு அப்படின்னு பேசக்கூடிய இந்த காலத்திலையும் அது அப்படிலாம் இல்லடா கண்ணா அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவியா இருக்கக்கூடிய ஆன்மீக நூல்களும் இங்க இருக்கு. panniru திருமுறைகள்ல ஒண்ணுதான் வந்து நம்மளோட திருவாசகமும். அப்போ இந்த திருவாசகம் இந்த மாதிரியான ஆன்மீக நூலை நான் ஏங்க வாசிக்கணும்? எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல, இல்ல எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, ஆனாலும் நான் ஏன் இதெல்லாம் வாசிக்கணும்னு கேட்டா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நமக்கு எந்த நூல்ல இருந்தாலும் அறிவியலையும் அறவியலையும் பேசக்கூடிய எந்த நூலா இருந்தாலும், அதாவது ஏதாவது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா நமக்கு எது தேவையோ அதனை மட்டும் கற்று தேர்ந்து கொண்டால் போதும் அப்படின்றத நம்ம எல்லாருமே உணரணும். தமிழ் அர்ச்சனை செய்வோம்னு சொல்றோம், தமிழ் நூல்கள்லயும் வந்து மதங்களை குறித்த நிறைய பாடல்கள் இருக்குன்னு சொல்றோம். ஆனா அந்த மதங்கள் பேசுற அறிவியல் காணும். நம்ம வந்து சும்மா கடவுளை வணங்குவது மட்டுமே தான் நம்ம அதாவது தமிழில் இருக்கக்கூடிய மத நூல்கள் அதை மட்டுமா சொல்லுது அப்படின்னா இல்ல, அதுலயும் தேவையான அறக்கருத்துக்களும் அறிவியல் கருத்துக்களும் இருக்கு அப்படின்றத நம்ம கத்துக்கிட்டு அதோட அர்த்தங்கள் என்னென்னு படிச்சா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு சொல்ல முடியும். கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படின்னாலும் இந்த மாதிரியான சயின்ஸை வந்து இந்த புக்கு பேசியிருக்கான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம கௌராவில 5600 ரூபாய் மதிப்பிலான இந்த panniruthirumuraigal புத்தகங்களை 4200 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருமே இந்த பன்னிரு திருமுறைகளை கற்று அதோட பொருள்கள் என்னென்ன, அதுல நமக்கு என்னென்ன அறிவியல் கருத்து இருக்கு, நமக்கு தேவையான அற கருத்துகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். அதனால மறக்காம இந்த சான்ஸை யூஸ் பண்ணி புத்தகங்களை வாங்கி வாசிக்க முயற்சி செய்யுங்க, படித்து அறிவை விரிவு செய்யுங்க. நன்றி.